என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சட்டென என் கையை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கிறாயல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்லதொரு பதிலை கொடுக்கத்தான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். இந்த அக்ஷய திருதியை நாளில் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என் குழந்தையே, எவ்வளவோ கஷ்டங்களும் கவலைகளும் இருந்த பொழுதிலும் கூட நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்குமே உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் முழுமையும் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னை தொடர்ந்து வந்து நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதுமே என் குழந்தை நீ தெளிவானவற்றை சரியானபடி முடிவெடுக்க வேண்டும். என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் நான் கொடுத்திருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை உடனே நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நான் இருந்து என்ன நடத்துகிறேன், நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் மிகுந்த புரிதலை கொடுக்கட்டும். அம்மாவின் கைகளை தொட்டால் முதலில் நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த வராகியின் கைகளை தொட்டால் முதலில் உனக்கு நம்பிக்கை பிறக்கும். உன்னுடைய மனதிற்குள் வலிமை பிறக்கும். நம்மால் முடியும் என்கின்ற எண்ணம் தோன்றும். எந்த ஒரு விஷயத்தையும் சரிவாக முடிவெடுக்கக்கூடிய பக்குவம் வரும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் கடந்து வந்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வந்துவிடும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உனக்குள் நிச்சயமான நன்மைகளை தந்துவிடும். இத்தனை நாளும் நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கையில் இழப்பதற்கென்று எதுவும் இல்லை. நீ பெறுவதற்கான விஷயங்கள் தான் இங்கு ஏராளமாக குவிந்து கிடக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நாட்களில் எப்பொழுதுமே நீ சரியானதொரு வெற்றியை பெற வேண்டும் என்று விரும்புவது உண்மை என்றால் உனக்கான நன்மைகளையும் உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்குள் ஏகப்பட்ட சந்தோஷங்களை நிறைவாக தந்துவிட்டேன். என் பிள்ளைக்கு இதுதான் வாழ்க்கை என்று நான் உணர்த்தியும் விட்டேன். இனிமேல் நீ எதையுமே பெரிதாக நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்று இங்கு உனக்கு எதுவும் இல்லை. உன்னுடைய சிந்தனைகளும் உன்னுடைய செயல்களும் இந்த வராகியினுடைய வார்த்தைகளை சார்ந்ததாக இருக்கும் பட்சத்தில் இனி அத்தனை உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிக பெரிய பொறுப்பெடுத்து கொள்ளும். உன்னோடு இருப்பதை நான் உணர்த்தும் பொழுது நிச்சயமாக அடுத்த நொடியே இந்த வாழ்க்கையிலும் உனக்கான மிக பெரிய நன்மைகள் நடந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டதையெல்லாம் என் கைகளிலிருந்து நீ பெற வேண்டும். நீ விரும்பியதையெல்லாம் என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக அம்மா சொல்கின்ற சில வார்த்தைகளை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். யாரையும் பழிவாங்க வேண்டாம் என்ற எண்ணம் வேண்டும். என் குழந்தையே, அழுகிய பழங்கள் எல்லாம் தானாகவே கீழே விழுந்துவிடும். அதுபோலத்தான் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களுக்கும் தானாகவே கெடுதல் வேறு நபர்கள் மூலமாக வந்து சேர்ந்து விடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் இதற்காகவெல்லாம் நேரத்தை ஒதுக்கி உன்னுடைய சந்தோஷத்தை ஒருபோதும் தொலைத்து விடாதே. என் குழந்தையே, பழுத்த பழமாகவே இருந்தாலும் மிளகாய் ஒருபொழுதும் இனிப்பது கிடையாது. பச்சை நிறத்தில் காய்கள் என்றாலும் கொய்யா ஒரு பொழுதும் கசப்பது கிடையாது. ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் இது போலத்தான். என் குழந்தையே, தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு கிடையாது. ஆனால் நீரில் மூழ்கும் பொழுது நீ மரத்தை தான் முதலில் பிடித்து கொள்வாய். தங்கத்தை திரும்பி கூட பார்க்க மாட்டாய். தேவைப்படும் பொழுதுதான் எந்த பொருள் எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் முக்கியமானது என்று அதற்குரிய மதிப்பு உனக்கு புரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நண்பன் நேருக்கு நேராக நின்று சொல்வான். எதிரியானவன் நாலு பேர் முன்னிலையில் நின்று உன்னை விமர்சிப்பான். ஆனால் துரோகியானவன் நீ இல்லாத நேரம் பார்த்து உன்னிடத்தில் பேசுவான். அதாவது நீ இல்லாத நேரம் பார்த்து மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி பேசுவான். அப்படியானால் இந்த நண்பனையும் இந்த எதிரியையும் கூட ஓரிடத்தில் வைத்து கொள்ளலாம். இந்த துரோகியை ஒருபொழுதும் நாம் எந்த வகையிலும் சேர்த்து கொள்ள முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த நேரம் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் தரட்டும். நீ வேண்டும் என்று நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே உன் கைகளில் சரியாக ஒப்படைக்கட்டும். நீ என்னதான் நடந்தது ஏதுதான் நடந்தது என்று சற்று சிந்தித்து பார். இப்பொழுதெல்லாம் இந்த மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? யாராவது தண்ணீரில் விழுந்து விட்டாலோ, யாராவது அடிபட்டு கிடந்தாலோ, யாராவது ஒரு துன்பத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாலோ உடனடியாக ஓடிச் சென்று அவர்களுக்கு உதவ மனம் வருவதில்லை. இதுவெல்லாம் தாத்தா தலைமுறை அல்லவா? ஓடிப்போய் அவர்களை தூக்கிவிட்டதும் அவர்களுக்கு உதவி செய்ததும் தாத்தா தலைமுறை.
நமக்கெதற்கு, ஏன் நாம் இதில் தலையிட வேண்டும் என்று சொல்லி கண்டுகொள்ளாமல் சென்றது உன்னுடைய தந்தையின் தலைமுறை. ஆனால் உன் தலைமுறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது தெரியுமா? கையில் ஒரு கைபேசியை வைத்துக்கொண்டு அவர்களை படம் எடுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய சூழ்நிலை அல்லவா? இப்படி இருக்கும் பொழுது நாளை நீ விழுந்து கிடந்தாலும் உனக்கும் இந்த நிலைதானே. அதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் இப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களிடத்திலிருந்து எப்படி நாம் நன்றியை எதிர்பார்க்க முடியும்? உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு எந்த ஒரு அதிசயமும் நடக்க தேவையில்லை. நீ எடுக்க வேண்டிய முடிவுகள் மட்டும் சரியாக இருந்து விட்டால் போதும். நீ எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் சரியாக இருந்து விட்டாலே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ தேடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டும் உன்னோடு எப்பொழுதும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டும் இருந்தால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்தும் விடுதலை கிடைத்துவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையில் உன்னுடைய முதல் ஏமாற்றம் என்ன தெரியுமா? உன்னுடைய இரக்க குணம். இரக்க குணம் ஒருவரிடத்தில் இருந்து விட்டது என்றால் அவனை இளிச்சவாயாக மாற்றிவிடுகிறது இந்த மனிதர்களின் அவ்வளவு எண்ணங்களும். இப்படியாக எதற்கு இரக்கப்பட வேண்டும், யாருக்கு இரக்கப்பட வேண்டும் என்பதனை முதலில் நீ கவனத்தில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உன்னுடைய மகிழ்ச்சியானது எப்பொழுதும் உன் கைகளில்தான் இருக்கிறதல்லவா? என் தங்கமே, தாய் தந்தையின் உண்மையான ஆசை என்றால் அது என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? தன்னை விட தன் பிள்ளை அத்தனை விதத்திலும் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான். தன்னை விட தன் குழந்தை இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் பெற்றுவிட வேண்டும் என்பதுதான். எப்பொழுதுமே நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் பெற வேண்டும் என்றால் உன்னை பாடுபட்டு வளர்க்கின்றவர்களுக்கு நன்றி கடன் பட்டவராக எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும். என் குழந்தையே, வீதிக்கு வீதி பிள்ளையார் கோவில் இருந்தாலும் மக்கள் எங்கோ ஒரு மலை மீது இருக்கும் பெருமாளையும் முருகனையும் ஐயப்பனையும் தேடி ஓடுகிறார்களே, அது எதற்காக தெரியுமா? ஆண்டவனே ஆனாலும் உயரத்தில் இருந்தால்தான் அவர்களுக்கு மதிப்பு.
இந்த தெய்வத்திற்கே இப்படி ஒரு நிலை என்றால் நீ எல்லாம் எம்மாத்திரம்? உன்னை எல்லாம் எந்த நிலையில் இவர்கள் மதிப்பார்கள் என்று சற்று சிந்தித்துப் பார். இவர்களுக்காகவா நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இந்த மனிதர்களுக்காகவா நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இவர்கள் உன்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள் என்றா நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய்? என் குழந்தையே, இந்த மனிதர்களை எல்லாம் ஒருபோதும் கணக்கில் எடுத்து கொள்ளாதே. இவர்கள் நினைத்தது எல்லாம் ஒருபோதும் உன் வாழ்க்கையாக மாறாது. இவர்கள் நினைப்பது எல்லாம் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்காது. இன்று உனக்கு எது வலிக்கிறதோ அதுவே நாளை உன் வாழ்க்கையை வலிமையாக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் இளமை கழிந்து முதுமை கூடுகின்றது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய்துவிடு. ஏனென்றால் உன் கையில் காலம் இல்லை, காலத்தின் கைகளில்தான் நீ இருக்கிறாய் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லோரிடத்திலுமே திறமை என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அந்த திறமையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில்தான் வெற்றியின் ரகசியம் மறைந்து கிடக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்படியாவது ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதியாக நினைத்து விட்டால் உன்னை தேடி அத்தனையும் வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பணம் சம்பாதிப்பது வாழ்க்கையை அனுபவிக்க மட்டும்தான். நல்ல குணத்தை சம்பாதிப்பது வாழ்க்கையை வாழ்வதற்காக என்பதனை மறந்து விடாதே. நல்ல மனதையும் நல்ல குணத்தையும் வாழும் வரை சம்பாதித்து வைத்திரு. இதை நீ செய்து விட்டாயானால் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சூழ்நிலைகள் உன்னை கட்டுப்படுத்த ஒருபொழுதும் அனுமதி கொடுத்து விடாதே. சூழ்நிலையை உனக்கு ஏற்றாற் போல நீ மாற்றிவிட வேண்டும். யாரும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ கட்டுப்பட்டு இருக்காமல் அதற்கு ஏற்றது போல அத்தனையையும் மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் நீ அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருவன் அடைந்ததை கண்டு பொறாமைப்படாதே. அவன் இழந்ததை தெரிந்தால் அதை அடைய வேண்கின்ற என்ற எண்ணமே உனக்குள் வராது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இவனுக்கு இது கிடைத்து விட்டதே என்று மலைப்போடு பார்ப்பதற்கு முன்பாக இதற்கு முன்னால் அவர் அனுபவித்த கஷ்டத்தை நீ என்னவென்று பார்த்தாயானால் நிச்சயமாக அந்த கஷ்டங்களை பார்க்கும் பொழுது நாம் இதையெல்லாம் அடையவே வேண்டாம், நாம் இதற்கெல்லாம் ஆசைப்படவே வேண்டாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நாம் எதற்காகவும் நம் சந்தோஷத்தை தொலைக்க வேண்டாம் என்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வந்துவிடும்.
என் குழந்தையே, பல முயற்சிகளை செய்தும் பல அனுபவங்களை பெற்றும் பல சோதனைகளையும் கடந்துதான் ஒரு வெற்றி கிடைக்கும் என்றால் அப்படி ஒரு வெற்றி எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு செல்ல இங்கு எத்தனையோ மனிதர்கள் வரிசையில் நிற்கிறார்கள். ஏதோ ஒன்றிரண்டு பேருதான் எனக்கு இந்த வெற்றி வேண்டும் என்று முன்னேறி செல்கிறார்கள். அந்த பிள்ளைகள் தெய்வத்தின் அன்பை பெற்று இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயத்தையும் நிறைவேற்றி கொள்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமும் நிச்சயமாக உனக்கானதாக மாற வேண்டும் என்றால் நீ அதற்கான அத்தனை உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உண்மையிலேயே நல்ல சிந்தனை என்ன தெரியுமா? இன்பத்தில் அருகில் இருப்பவர்களை விட துன்பத்தில் அருகில் இருப்பவர்களே உங்களை அதிகம் நேசிப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. கஷ்டத்தில் யார் உடன் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் உன்னுடைய உண்மையான வாழ்க்கையை பற்றிய விஷயங்கள் தெரியும். அவர்கள் மட்டும்தான் என்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இங்கு நிறைய பேர் தனக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு கடைசியில் யார் முதலில் பேசுவது என்ற தலைகணத்திலேயே பேசாமல் வாழ்க்கை முழுமைக்கும் பிரிந்து சென்று விடுகிறார்கள். இப்படி இந்த வாழ்க்கை முழுமைக்குமாக பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை வருகிறது என்றால் நிச்சயமாக இது இவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறல்லவா? இவர்கள் இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற மிகப்பெரிய கடினமான சூழ்நிலைகள் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையை இனி உன் வசமாக்கிட உனக்கு வேண்டியவர்களோடு எந்த மனஸ்தாபங்களும் இல்லாமல் எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டும் நீ இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக உச்சகட்ட மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதுவுமே உனக்கு தேவையில்லை என்பதனை நான் உறுதியாக உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். இனி எந்த விஷயங்களும் உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.